ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் ஜெகிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 86வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நாம் எவ்வாறு அறிவை பொருத்தி நம்முள்ளே சக்தியை அமர்ந்திருக்க காணலாம் என்பதற்கான வழியை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நெறியதுவாய் நின்ற நேரிழையாளை பிரிவது செய்யாது பிஞ்சகனோடும் குறியது கூடி குறிகொண்டு நோக்கும் அறிவோடு மாங்கே அடங்கிடலாமே. நெறியதுவாய் நின்ற நேரிழையாளை, அன்பே உருவான அன்பு நெறி அருள் ஆயத்தமாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை பிரிவது செய்யாது பிஞ்சகனோடும். இங்கே பிஞ்சகன் என்றால் விரிந்த சடை முடி உடையவர். அன்னை பராசக்தி பிரிவதற்கான நினைப்பே இல்லாமல் சடைமுடியோடு கூடிய பரம்பொருளை கலந்திருப்பது போல குறியது கூடி குறிகொண்டு நோக்கும், அவ்வாறு பரம்பொருளிடம் கலக்க வேண்டும் என்பதை குறியாக கருதி கருத்தில் இருந்து நினைப்பவர்களுக்கு அறிவோடு மாங்கே அடங்கிடலாமே. அறிவிலே பொருந்தி அங்கே சக்தி அமர்ந்திட நாம் காணலாம். இதைத்தான் திருமூலர் நெறியதுவாய் நின்ற நேரிழையாளை பிரிவது செய்யாது பிஞ்சகனோடும் குறியது கூடி குறிகொண்டு நோக்கும் அறிவோடு மாங்கே அடங்கிடலாமே. அன்புருவான அன்பு நெறி அருள ஆயத்தமாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை பிரிவதற்கான நினைப்பே இல்லாமல் சடைமுடி கூடிய பரம்பொருளோடு கலந்திருப்பதை போல அவரவர் குறியாக கருதி கருத்தில் இருத்தி பரம்பொருளை நினைப்பவர்களுக்கு அறிவிலே பொருந்தி அங்கே சக்தி அமர்ந்திருப்பதை நாம் கண்கூட காணலாம். எனவே அனைவரும் அன்னை பராசக்தியையும் பரம்பொருளையும் நினைத்து அவர் மனதிலே நிறுத்தி துதியுங்கள் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.